Hi guys, welcome to Cinetimesbabu family. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டூர் அண்ட் ஃபுட்டு வீடியோ கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் பதினஞ்சுக்கான ஒரு சின்ன என்னுடைய கிராமத்தில் நடந்த சின்ன ஒரு விஷயத்தை தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ August பதினஞ்சு வருது அப்படின்னாலே நம்ம கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா, கிராமம் நகரத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஊர் பொதுமக்கள், ஊர் பசங்க, இளைஞர்கள்லாம் சேர்ந்து கையில் இருக்கிற காசெல்லாம் போட்டு, அதுக்கப்புறம் ஊரில் இருக்க பெரியவங்கெல்லாம் காசு கலெக்ட் பண்ணி இந்த மாதிரி வந்து நம்மளுடைய இந்திய வரை வரைபடத்தை வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வரைவாங்க. சில பேர் உப்பில் போடுவாங்க, கோலமாவில் போடுவாங்க. ஸோ ஊருக்கு நடுவில் இந்த மாதிரி பண்ணிவிட்டு, ஸோ அங்கே இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஸ்வீட் கொடுக்கறது, கொடி ஏற்றி எல்லாரையும் இன்வைட் பண்ணுறது, இதெல்லாம் வந்து எல்லா கிராமத்துலையும் நடக்கும். இது என்னுடைய கிராமத்தில் வருஷம் வருஷம் எப்போவுமே நடக்கும். ஸோ நாங்கள் எப்போவுமே இந்த மாதிரி பண்ணிவிட்டு பக்கத்தில் எங்களுடைய கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கும், நம்ம ஊருக்குன்னு ஒரு ஸ்கூல் இருக்கும். ஸோ அந்த ஸ்கூலில் ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கே முடித்த அடுத்த செகண்டோட நாங்கள் பண்ணியிருக்க இந்த கொடியேற்றும் விழாவில் வந்து அவங்கள இன்வைட் பண்ணி அங்கே இருக்கிற ஹெட்மாஸ்டரே நம்ம கொடியேற்றி அங்கே இருக்கிற பசங்களுக்கு எல்லாருக்குமே வந்து சாக்லேட் கொடுத்து, ஸோ இதில் வந்து யாரெல்லாம் கலந்துப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் பசங்க, இளைஞர்கள், அப்புறம் இந்த ஊரில் இருக்க வார்டு மெம்பர், தலைவர், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஊரில் இருக்க பெரிய பெரிய பெரும் புள்ளிகள், ஸோ இவங்க எல்லாமே வந்து நம்ம கூட கலந்துப்பாங்க. ஸோ இதை பார்க்கும்போது ஊர் எல்லா மக்களும் ஒன்றா இருக்கிற ஒரு நிகழ்வாக இருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸோ இது எல்லா நேரத்துலையும் கிடைக்குமா அப்படின்னா கிடையாது. ஸோ எப்போவுமே கிராமமாக இருக்கட்டும் நகரமாக இருக்கட்டும் சில சந்தோஷமான நிகழ்வுகள் அந்த மாதிரி நேரத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே எந்த ஒரு மனசில் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் ஒன்றா சேர்ற ஒரு நிகழ்வு தான். அதில் ஒன்று August பதினஞ்சு. ஸோ இந்த தினம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே ஒன்றா இப்படி நிற்கிறது எனக்கு ரொம்ப ஹாப்பி. என்னை பொறுத்தவரையும் ஸோ எல்லாருமே ஒன்றா சேர்ந்து கொண்டாடுற எந்த ஒரு விஷயமே பார்த்திங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், மனசுக்கும் சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா எல்லாருமே நாம் எல்லாமே சமம் அப்படின்ற விதத்தில். ஸோ இந்த மாதிரி நீங்கள் உங்கள் ஏரியாவில் இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்களா? எந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கீங்க? எந்த மாதிரி விழாக்கள் கொண்டாடி இருக்கீங்க? இந்த மாதிரி எல்லோரும் ஒன்றா சேர்ந்து கொண்டாடின அனுபவம் இருக்கா? மேக்ஸிமம் நிறைய கிராமத்தில் எனக்கு தெரிஞ்சு எங்களை மாதிரி நிறைய பசங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணியிருப்பீங்க. அது செம்ம சந்தோஷம். ஏன்னா அதுக்கு முன்னே நைட்டெல்லாம் வந்து கோலமாக வாங்குறது, உப்பு வாங்க போகிறது, கலர் பொடி வாங்க போகிறது, அதுக்குள்ளே சின்ன சின்ன ச சண்டைகள், அப்புறம் கான்வர்சேஷன்லாம் நிறையா இருக்கும். அது முன்ன நாள்லாம் கண்ணு முழிச்சு அது மண் ஒரு இடத்துல வாங்கி அதெல்லாம் ரெடி பண்ணி இதெல்லாம் பண்ணுற ஒரு அனுபவமே தனி தான். ஸோ அது வந்து ஒரு ஏஜுக்கு மேலே வராது. ஏன்னா ஒரு ஒரு தலைமுறை. ஸோ எங்களுடைய ஊர்லேயும் பார்த்திங்கன்னா எங்களுக்கு மேலே பெரியவங்களாம் இருக்காங்க. ஸோ அவங்க தான் இதை எடுத்து நடத்தினாங்க. அவங்கள பார்த்து தான் நாங்கள் ஸோ இப்போ அவங்க பண்ண மாதிரியே நாங்கள் பண்ணணும் அப்படின்னா இவங்களாம் தான் எங்களுடைய ஊர் பெரியவங்க, இவங்க தான். ஸோ இவங்க வந்து எங்களுக்கு முன்னே இவங்கள பார்த்து தான் நாங்கள் இதெல்லாம் பண்ணோம். ஸோ இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்படிலாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது அதை பார்த்து நாங்களும் வந்து இப்போ பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இவங்க தான் எங்களுடைய என்ன சொல்கிறது ஒரு மோட்டிவேஷன் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இப்போ நாங்கள் பண்ணுறோன்னா எங்களுக்கு அடுத்தது வரவங்க இதை மாதிரி பண்ணுவாங்க அப்படின்னு எங்களுக்கும் ஒரு நம்பிக்கை. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து எப்போவுமே எங்கள் ஊரில் வந்து ரொம்ப பெருமையாகவே நாங்கள் நினச்சிப்போம். ஸோ உங்கள் ஊரில் இந்த மாதிரி பண்ண அனுபவம் இருக்கா? நீங்கள் இந்த மாதிரி திருவிழா, சுதந்திர தின விழா, குடியரசு தின விழா, அப்புறம் விநாயகர் சதுர்த்தி, இந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் நீங்கள் உங்கள் ஊரில் எப்படி பண்ணுவீங்க? யாரெல்லாம் இன்வைட் பண்ணுவீங்க? எந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணுவீங்க? ஸோ ஃப்ரெண்ட்ஸு கூட மட்டுமா, இல்லை ஊர் பொதுமக்களோட மட்டுமா, இல்லை ஸ்கூல்ஸ் கூட, இந்த மாதிரி காலேஜ், ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணுவீங்களா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் எப்போவுமே இந்த மாதிரி தாங்க. ஸோ இதுக்கப்புறம் நான் இதுக்கு முன்னே கூட நான் வீடியோஸ்லாம் எடுத்திருக்கேன் எங்கள் ஊரில் என்னென்ன நடக்குதுன்னு சொல்லி, பட் நான் போஸ்ட் போட்டது கிடையாது. இதான் ஃபஸ்ட்டு வீடியோன்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூவாக நம்ம ஊரில் என்னென்ன நடக்குதோ அதை வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறதுக்கு நான் ஆசைப்பட்றேன். ஸோ நீங்களும் அதுக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த சுதந்திர தின விழா, எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு சுதந்திர தின விழா உங்களுக்கு எப்படி போச்சு? உங்கள் ஊரில் எந்த மாதிரிலாம் செலிப்ரேட் பண்ணாங்க? யாரெல்லாம் நீங்கள் இன்வைட் பண்ணியிருந்தீங்க? எந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணியிருந்தீங்க? ஸோ உங்களுடைய ஹாப்பினஸ் எல்லாத்தையும் வந்து நம்ம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிங்கன்னா நீ நாங்களும் அப்படியே வந்து ஓகே இந்த மாதிரி ஊரில் இப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு நிகழ்ச்சியை வந்து நம்ம தெரிஞ்சுப்போம். ஸோ இதுதான் எங்கள் ஊரில் நடந்த இன்றைக்கி. ஸோ இன்றைக்கி காலையில் நடந்த நிகழ்வுகள் இதுதான். ஸோ நாங்கள் எல்லாருமே ஊரில் இருக்கிற பசங்களுலேருந்து பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே ஸ்வீட்டு, ஸோ அப்புறம் ஸ்கூல் பசங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கிஃப்ட்ஸு, ஸோ எல்லோரும் பெரியவங்களுக்கெல்லாம் வச்சு அவங்க கையால் கொடுக்க வச்சு இனிப்பெல்லாம் கொடுத்து அதை பார்க்க வந்த பொதுமக்கள், எங்கள் ஊரில் இருக்கிற மக்கள், ஸோ அவங்களெல்லாம் வர வச்சு அவங்க கையால் ஸ்வீட்டெல்லாம் கொடுத்து இதெல்லாம் கொண்டாடுறது செம ஹாப்பியாக இருந்தது. இது என்ன தான் வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஹவர் டூ ஹவர் ஃபங்க்ஷனாக இருந்தாலும் அது ஒரு சந்தோஷம்தான். ஸோ எல்லாருமே ஒன்றா சேர்ந்து எல்லாத்தையும் பரிமாறிக்கிறது ஒரு செம ஹாப்பி தான். ஸோ சின்ன பசங்களும் செம ஹாப்பியாக இருந்தாங்க. ஏன்னா ஸ்கூல்லேயும் வந்து ஒரு ஃபங்க்ஷன். ஸோ ஏன்னா நம்மளாம் குழந்தையா வந்து வந்திருக்கோம் இல்லையா, அப்போல்லாம் ஃபங்க்ஷனாகவே ஒரே கொண்டாட்டம் தான். ஸோ அவங்களுக்கு செகண்ட் ஃபங்க்ஷன் போது அவங்களுக்கு பயங்கர ஹாப்பி. ஸோ அவங்களும் ஸ்வீட்ஸு கிஃப்ட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு சந்தோஷமாக இன்றைக்கி வந்து வீட்டுக்கு போனாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி அடுத்த வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். ஸோ அது வரையும் உங்களிடம் இருந்து விடைபெறுவது Cinetimes Babu. அண்ட் மறக்காமல் இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன், இதே நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க ஃபேஸ்புக்கில் அப்படின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி ஃபுட் அண்ட் ட்ராவல் வீடியோவில் நான் அடுத்தது வந்து உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye bye guys, thank you so much one second. So மறக்காமல் உங்கள் ஊரில் ஆகஸ்ட் ஃபிஃப்டீனுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க அதுன்றதை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நான் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பேன். ஸோ நான் நிறைய வீடியோஸ் பார்ப்போம், பட் என்ன தான் நாங்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லும் போது தான் அப்பா வேறு லெவலில் இருக்குது அப்படின்ற மாதிரி தோணும். இந்த ஃபங்க்ஷன் உங்கள் ஊரில் எப்படி நடந்தது, இந்த ஃபங்க்ஷனை பற்றி உங்களுடைய கருத்துக்களை சேர்ந்து ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸு கூட சேர்ந்து ஏதாவது ஒன்றா பண்ணியிருந்தீங்கன்னா அதோடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். Okay, so bye guys, thank you so much one second. Bye bye and thank you. Bye bye.